பொங்கல் பண்டிகைக்கு பிறகு விஜய் வேட்பாளர் நேர்காணலை நடத்த உள்ளதாகவும் இருநூற்று முப்பத்து நான்கு தொகுதிகளுக்கும் உத்தேச பட்டியலை விஜய் தயார் செய்து வைத்துள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. இது குறித்த கூடுதல் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் சிவராமன் இணைகிறார். வணக்கம் சிவராமன், இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு தேர்தலுக்கான உத்தேச வேட்பாளர் பட்டியலை விஜய் தயார் செய்து வைத்துள்ளாரா? யார் யாருக்கு குறிப்பாக வாய்ப்பு வழங்கப்படுகிறது? விவரங்கள் என்ன?
வணக்கம். தற்பொழுது திமுக மற்றும் அஇஅதிமுகவிற்கு மாற்றாக தமிழக வெற்றிக் கழகம் இந்த முறை தேர்தலில் களம் காண இருக்கிறது. இருநூற்றி முப்பத்தி நான்கு தொகுதிகளுக்கான அந்த வேட்பாளர் பட்டியலை தற்பொழுது தயார் செய்யப்பட்டு இருக்கிறது. இதில் இறுதி வேட்பாளர் பட்டியலானது தை மாதத்திற்கு பிறகு வெளியாகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தற்பொழுது இருநூற்றி முப்பத்தி நான்கு தொகுதிகளுக்கும் ஒரு தொகுதிக்கு தலா நான்கு வேட்பாளர்கள் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார்கள். இதில் அறுபது சதவீதம் பார்த்தோம்னால் மாவட்ட செயலாளர்கள் பட்டியலானது தயார் செய்யப்பட்டிருக்கிறது. அதே போன்று கட்சியில் முன்னாள் அமைச்சர்கள் சேர்ந்திருக்கிறார்கள். அதே போன்று பெண்களுக்கு வாய்ப்பு அளிக்கப்பட இருக்கிறது. திரையரங்க உரிமையாளர்கள், பிரபலமானவர்கள் உள்ளிட்ட பல்வேறு நபர்களுக்கும் இந்த தேர்தலில் போட்டியிடுவதற்கான அந்த வாய்ப்பு என்பது வழங்கப்பட இருக்கிறது. தற்பொழுது திமுக மற்றும் அஇஅதிமுக அந்த கட்சிகள் தேர்தலுக்கான பணிகளை விரைந்து மேற்கொண்டு வரக்கூடிய சூழலில் தவெகவும் அதற்கான பணிகளை மேற்கொண்டு வருகிறது. தற்பொழுது வரை கூட்டணியானது இறுதியாகவில்லை. திமுக மட்டுமே கூட்டணியை இறுதி செய்திருக்கக்கூடிய நிலையில் அஇஅதிமுக உள்ளிட்ட கட்சிகள் அந்த கூட்டணியை இறுதி செய்யக்கூடிய பணிகளில் ஈடுபட்டு வருகின்றன. தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்தவரை புதிய தமிழகம், அமமுக உள்ளிட்ட கட்சிகள் கூட்டணியில் இணையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதேபோன்று வேட்பாளர் பட்டியலும் விரைவில் வெளியிடப்பட இருக்கிறது. கூட்டணி கட்சிகள் இணைந்ததற்கு பிறகு ஒரு சில தொகுதிகளில் தேர்வு செய்யப்பட்டிருக்கக்கூடிய அந்த வேட்பாளர் பட்டியலை தவிர்த்துவிட்டு மற்ற தொகுதிகளுக்கான அந்த வேட்பாளர் பட்டியலானது வெளியிடப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மார்கழி மாதம் முடிந்ததற்கு பின்பு தை மாதத்தில் ஒரு முகூர்த்த நாட்களில் இந்த வேட்பாளர் பட்டியலை தவெக வெளியிட திட்டமிட்டிருக்கிறது. இதற்கான ஏற்பாடுகளை தற்பொழுது தமிழக வெற்றி கழகம் சார்பில் செய்யப்பட்டு வருவதும் குறிப்பிடத்தக்கது. அதிமுக மற்றும் பாஜக கூட்டணியில் பாமக மற்றும் தேமுதிக இணையலாம் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஒருவேளை அந்த கட்சியில் அவர்களுக்கு போதுமான இடம் கிடைக்கவில்லை என்று சொன்னால் கடைசி நேரத்தில் தவெக வரலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால்தான் தவெக தரப்பில் இன்னும் வேட்பாளர் பட்டியலை வெளியிடப்படவில்லை என்றும் சொல்லப்படுகிறது. அமமுக, காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகள் தற்பொழுது விருப்ப மனு கொடுக்கக்கூடிய அந்த அறிவிப்பினை வெளியிட்டு இருக்கிறார்கள். தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்தவரை இன்னும் தேர்தலுக்கான பணிகளை முழு வீச்சில் முனைப்புடன் மேற்கொள்ளவில்லை என்றும் ஒரு குற்றச்சாட்டானது வைக்கப்பட்டு வருகிறது. தற்பொழுது வரை அவர்கள் காஞ்சிபுரம் சுங்குவார் சத்திரத்தில் இருக்கக்கூடிய அந்த தனியார் பொறியியல் கல்லூரியில் ஒரு மீட்டிங்கை நடத்தி முடித்திருக்கிறார்கள். அதே போன்று புதுவையில் மக்கள் சந்திப்பு பயணமும் தற்பொழுது நடந்து முடிந்திருக்கக்கூடிய சூழலில் விரைவில் மற்ற தொகுதிகளுக்கும் மாவட்டங்களுக்கும் சென்று சுற்றுப்பயணம் மேற்கொள்வதற்கான அந்த பணிகள் தற்பொழுது நடைபெற்று வருகின்றன. அதே இது ஒருபுறம் இருக்க வேட்பாளர் பட்டியலை இறுதி செய்வதற்கான அந்த பணிகளும் ஈடுபட்டு வருகிறார்கள். விரைவில் விஜய் தலைமையில் வேட்பாளர் நேர்காணல் நடத்தப்பட இருக்கிறது. அந்த வேட்பாளர் நேர்காணலில் பல்வேறு முக்கிய கேள்விகளும் கேட்கப்பட இருக்கிறது. தொகுதியில் பிரபலமானவர்கள், அதே போன்று விஜய் மக்கள் இயக்கத்தில் நீண்ட காலமாக பயணித்து வருபவர்கள், பெண்கள் உள்ளிட்ட பல்வேறு நபர்களுக்கும் இந்த வாய்ப்பு அளிக்கப்பட இருப்பதும் குறிப்பிடத்தக்கது.
சிவராமன், இப்போ விஜயின் பிரச்சாரம் எங்கெங்கு எதுவரை நடைபெற இருக்கு, அது பற்றிய விவரங்கள் இருக்கா?
கரூர் மக்கள் சந்திப்பு பயணத்திற்கு பிறகு தற்பொழுது வரை விஜய் அவர்கள் முழு வீச்சில் தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொள்ளவில்லை. அவரை பொறுத்தவரை தற்பொழுது புதுவை மாநிலத்தில் மட்டுமே அவர் சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டிருக்கிறார். ஈரோடு பார்த்தோமேனால் வரக்கூடிய பதினாறாம் தேதி சுற்றுப்பயணம் இருக்கும் என்று எதிர்பார்த்த நிலையில் தற்பொழுது பதினெட்டாம் தேதி அந்த சுற்றுப்பயணமானது மாற்றி வைக்கப்பட்டிருக்கிறது. அதற்கான பணிகளில் தற்பொழுது ஈரோடு தவெக மாவட்டமும் அதே போன்று கொங்கு அமைப்பு செயலாளர் செங்கோட்டையன் அவர்களும் ஈடுபட்டு வருகிறார்கள். மற்ற தொகுதிகளுக்கான அந்த சுற்றுப்பயணம் என்பது விரைவில் இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஈரோட்டிலிருந்து அவருடைய தமிழக சுற்றுப்பயணம் துவங்க இருப்பதும் குறிப்பிடத்தக்கது. ஈரோடு ஏன் தேர்ந்தெடுத்தார் என்று சொன்னோமேனால் செங்கோட்டையன் அவர்களுடைய சொந்த மாவட்டம், அங்கிருந்து அந்த சுற்றுப்பயணத்தை ஆரம்பித்தால் நன்றாக இருக்கும் என்று த தமிழக வெற்றி கழகம் சார்பில் நினைக்கிறார்கள். அதே போன்று செங்கோட்டையன் அவர்களும் தன்னுடைய உள்ளூர் பலத்தை காட்டுவதற்கு ஏதுவாக இருக்கும். தற்பொழுது இபிஎஸ் அவர்களுக்கு பதிலளிக்கக்கூடிய வகையிலும் அவர் ஈரோடு மாவட்டத்தை தேர்ந்தெடுத்திருக்கிறார். ஈரோட்டில் ஒரு பெருந்திரளான மக்கள் கூட்டத்தை கூட்ட வேண்டும், அதே சமயத்தில் கரூரில் நடைபெற்றது போன்ற ஒரு கூட்ட நெரிசல் சம்பவம் இல்லாமல் இருக்க வேண்டும் என்பதில் அவர்கள் தீவிர கவனத்துடன் இருக்கிறார்கள். ஈரோடு மாவட்ட மாவட்டத்தில் ஆரம்பித்து மற்ற தென் மாவட்டங்கள், திருநெல்வேலி, கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்களிலும் சுற்றுப்பயணம் மேற்கொள்வதற்கு திட்டமிடப்பட்டிருக்கிறது. ஜனவரி இரண்டாம் வாரம் வரை இந்த சுற்றுப்பயணம் இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதற்கான அறிவிப்புகள் அடுத்தடுத்து வர இருப்பதும் குறிப்பிடத்தக்கது. அதே போன்று அஇஅதிமுக பாஜக கூட்டணியும் ஜனவரி இரண்டாவது வாரத்தில் ஒரு பிரம்மாண்டமான மாநாடை நடத்துவதற்கும் திட்டமிடப்பட்டிருக்கிறார்கள். ஜனவரி மாதத்திலிருந்து தமிழக அரசியல் களத்தில் பல்வேறு மாற்றங்களும் வந்து புதிய அறிவிப்புகளும் வெளியாகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.
பொங்கல் பண்டிகைக்கு பிறகு தவெகவின் செயல்பாடுகள் அரசியலில் என்னவாக இருக்கும் என்ற எதிர்பார்ப்பு தற்போது அதிகரித்திருக்கிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களை வழங்கியமைக்காக நன்றி சிவராமன்.